உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்பதேசிகிரி போற்றி. என் குருமார்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு விசித்திரமான ஒரு அதிசயம் அற்புதமான ஒரு கோயிலை பற்றி உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கோயில் பல மிராக்கள் நடத்தியிருக்கு. அது என் ஜாதக ரீதியாக சொல்லி அனுப்புனவங்களும் நடந்திருக்கு. அதை பற்றி உங்களுக்கு சொல்றேன். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு மிகப்பெரிய மன நிம்மதி, தைரியம், வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, இதுக்கு மேல வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு வாழ்க்கை ஒன்று மட்டும் இல்லை, வெற்றியும் ஒன்று நிரூபித்த கோயில் இது. இது வேற எங்கேயும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா வனதுர்க்கை அம்மன், இல்லை நான்முகை துர்க்கைன்னு சொல்றது. இது என் ஜாதகருக்கு நிறைய பேர்த்துக்கு சொல்லி பல சக்ஸஸ் ஆயிருக்கு, பல இன்சிடென்ட் இருக்கு. அதை நான் ஒன்று சொல்றேன். இது ரீசெண்டாக பார்த்த ஒரு ஜாதகம், அதில் என்ன நடந்தது அதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட முன்னோர்கள், என்னோட குருநாதர்கள்லாம் பல இந்த கோயிலுக்கு பல பேர்த்த அனுப்பி பல சக்ஸஸாக பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் தான் இந்த கோயில் எனக்கு தெரிய வந்தது. நானும் அனுப்பினேன். முதல்ல இந்த கோயிலுக்கு என்னன்னா, ஃபர்ஸ்ட் நான் ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்லியிருந்தேன், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போகும்பொழுதே உங்களுக்கு அறிகுறி அந்த கோயிலே தெரியும், கொஞ்ச நேரம் வழிபட்டுட்டு அமருங்க, உட்காந்துட்டு இருங்க அப்படின்னு சொன்னேன். உட்காந்துட்டு இருந்திருக்காரு. சும்மா நேரம் மொபைலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அங்கே போனால் நம்ம கோயிலை பார்த்தோமா தியானம் பண்ணோமான்னு இருக்கணும். மொபைலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. திடீர்னு ஒரு ஒரு பெண், லட்சுமி கடாட்சமாக கொஞ்சம் கோப வடிவமாக இருக்கிற ஒரு பெண், அலங்காரம் இருக்கு, ஒரு கம்பீரம் இருக்கிற ஒரு பெண் வந்து அவங்க சொல்கிறாங்க, சவுண்ட் அதிகமாக வைக்கக்கூடாது, ஆஃப் பண்ணுங்க, அமைதியாக தியானம் பண்ணுங்க, அந்த வேலை பாருங்க, பஸ்ஸு வந்தால் அதில் ஆட்டோவை பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு, தண்ணி அங்கே இருக்குது, ரெஸ்ட் ரூம் இந்த பக்கம் இருக்குது இப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இது அவங்க கேட்கவும் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, ஃபஸ்ட்டு மன நிம்மதியை ஃபஸ்ட்டு தேடுங்க, வந்த வேலையை பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இவர் சொன்னோடனே ஒரு பயம் வந்துருச்சு. அதாவது கோயிலுக்கு போனது வழிபட்டுட்டு ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, இவர் இந்த இடத்துல கோயிலுக்கு மொபைலை பார்த்துட்டு இருந்தது யாரோ ஒருத்தர் வந்து சொன்னாங்கன்னு என்னடா இப்படி சொல்லிட்டாங்கன்னு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த சொன்ன பெண்மணியை அவங்க கண்ணில் தட்டும் படலையாமா. இவர் வந்து சொன்னால் அவங்க தெய்வமாகவே வந்து சொல்லியிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். இருக்கலாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூபமாக வந்து சொல்லுவாங்க, மிருகங்கள் வழியாக வரும், இது வழியாக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கலாம். அந்த கோயிலில் திருப்பி சுற்றி பார்க்குறாரு. இவருக்கு கொஞ்ச நேரம் அந்த கோயிலில் அவங்க அந்த பெண் அம்சம் இருக்கிறவங்க கண்ணுக்கே தட்டுப்படலை. இது ஒரு இன்சிடென்ட். இன்னொருத்தருக்கு நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் கோயில் வழிபாடெல்லாம் பண்ணிட்டு இந்த இன்சிடென்ட் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குங்க, அங்கே போனால் தியானம் மட்டும் பண்ணுங்க, தேவையற்ற வேலைகள் பார்க்காதீங்க, அந்த மனசை உருகி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மட்டும் வேண்டிக்கங்கன்னு இன்னொரு கிளைண்ட்டை அனுப்புகிறேன். அவர் ஜாதகம் அந்த அமைப்பு இருந்தனால அவங்க அங்கே வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நான் ஒரு பாயிண்டை சொல்லியிருந்தேன், நீங்கள் கும்பிடும்போது மழை வர வாய்ப்பு இல்லைங்கன்னு. போன இவர் அப்போ செம்ம வெயில், போன ஏப்ரல் நினைக்கிறேன், போன ஏப்ரல் அந்த மே அந்த டைம்ல அக்னிக்கழிவி ஒட்டி செம்ம வெயில். அவர் போயிருக்கார். போயிட்டு உட்காரும்போது இங்கே அப்போ மழை வரும், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோ பிடிச்சி போயிருக்கார் ஒரு இடத்துக்கு. ரொம்ப நல்ல வெயில், திடீர்னு பார்த்தா மழை தூறல் விழுகுது, அவ்வளோ மழையாமா. ஒன் ஹவர் நல்ல மழை. அப்போ அந்த கோயில் அவ்வளோ சிறப்பு வாய்ந்தா இருக்கு சார், அந்த அருள் கொடுத்துச்சுன்னு நினைக்கிறேன் சார் தகவல் வந்து சொன்னார். நான் கன்ஃபார்மாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடிச்சத்தம் கேட்குது, தெய்வமே நேரில் வந்திருக்கு, மிருகங்கள் வெளியில் வந்து சொல்லுது, ஒருத்தருங்கள் அங்கே சொல்கிறவங்க சகுனங்கள் கிடைச்சிருக்கு. திருமணமாகாம நல்ல ரொம்ப நாளாக வெயிட் பண்ணவங்க நல்ல காரியம் சகுனமாக கிடைச்சிருக்கு. அது இன்னொரு கிளைண்ட்டுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, பேசிட்டு அந்த பெண்மணி உட்காந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப நாளாக திருமணமாகலை, ஏற்ற வரன் வரலன்னு. அங்கே இருக்கிற ஒரு பெரியவங்க பேசிட்டு போற, வயசானவர் ஒருத்தர் சொல்லிட்டு போறாரு, ஏன்னா நல்ல காலம் வந்து சீக்கிரம் முடிய போதப்பா, எதுக்குப்பா கவலைப்படுற அப்படின்னு அவர் அவர் அருகில் இருக்கிறவரோட பேசிட்டு போறாரு. இந்த சொல்லே அந்த பெண்ணுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. அப்போ அங்கே அசரீரியா வந்திருக்கு. சரி, இந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, இந்த நபரை இந்த நான்முகை துர்க்கை கோயிலுக்கு அனுப்பியிருக்கேன். அதற்கு முன்னாடி சொன்ன சொல்லிட்டு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நான் சொல்லும் பொழுது என்ன சொன்னேன்னா, இந்த நீங்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுறீங்களான்னு கேட்டேன். சார் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாம போவேனார். ஃபர்ஸ்ட் அதை போகிறத நிறுத்துங்கன்னு. சார் கோயில் போகிறது, கோயில் இந்த நேரத்தில் இந்த கோயிலுக்கு உங்களுக்கு ஆகாது, அளவுக்கு மிஞ்சின அமுதம் நஞ்சு, நீங்கள் ஒவ்வொரு இதாக பயந்துட்டீங்க, ஒவ்வொரு இதாக கும்பிட்டீங்கன்னா. அவர் என்ன சொல்றாருன்னா, வந்தவர் கையை கட்டி உட்கார்றார். என்னோட வயசுல பெரிய, ரொம்ப பெரியவர். சார் ஏன் சார் கையை கட்டுறீங்கன்னு. அவரு ஒரு நகை நகை செய்யறதுல திறமை வாய்ந்தவர். இந்த டிசைனிங்லாம் செய்வாங்க இந்த கோவை வட்டார பகுதியில் நகை டிசைன்ல பிரபலமான ஆள் இவர், கைராசியான ஆளுன்னு சொல்லுவாங்க. தலைமுறை தலைமுறை அவ்வளோ பாப்புலரான, அவ்வளோ புகழ் பெற்றவர். இவரை இவரை தேடி பல நகைக்கடைகள் செஞ்சு கொடுங்கன்னு வரும், அந்த மாதிரி ஆள். அவரு சொல்றாரு, சில மாதங்களாக எனக்கு ஓனர் ஒரு வார்த்தை சொன்னாலும் எனக்கு ரொம்ப மனசு உறுத்துது. கடைக்காரங்க வந்து என்னங்க ஒரு ஒரு நாள் லேட்டு அப்படின்னு கேட்டால் கூட வருத்தமாக இருக்குது. அவங்க சொன்ன சொன்ன தேதியில நான் முடிச்சிட்றேன், நல்லாவும் முடிச்சிட்றேன், எனக்கு கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியாகுது, இதனால என் தொழில் பாதிச்சிரும் போல் இருக்கு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், குகை உள்ள கோயிலுக்கு போகணும்னு ரெண்டு மூணு கோயில்கள் அம்சத்தை சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நான்முகை இல்லை வனதுர்க்கை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இதுதான் உங்களுக்கு பிரம்மாஸ்திரம். நான் அவர் சொன்னா உங்களுக்கு இடி சத்தம் இல்லை பட்டாசு சத்தம் இது மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்கு, எனக்கு நிமித்தம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். அது அந்த தெய்வம் அந்த கோயில் பேரை சொன்ன உடனே அவருக்கு போன சதி அப்படியே மூஞ்சி மாறிடுச்சு அவருக்கு. கோயிலுக்கு போனால் சரியாயிரும்ல, அதாவது போயிட்டு வாங்க மனம் மாறுதல் வரும்னு சொன்னோடனே அந்த பெயரை அவர் ரெண்டு டைம் உச்சரிக்கும் போது இது போகலாமே, இது ஃபர்ஸ்ட் இதுக்கு போறானே, இதுக்கு போயிட்டு போறானே அப்படின்னு அந்த பதட்டத்திலேயே அவர் சொல்றாரு. அது சொல்லும் பொழுதே எனக்கு உணர்ந்தது அவர் கன்ஃபார்மாக அந்த கோயிலுக்கு நிவர்த்தி ஆயிரும். இந்த கோயில் வேற எங்கேயும் இல்லை, பழனி அருகில் இருக்கிற கொடைக்கானல் போற ரூட்ல இருக்கிறதா வனதுர்க்கை பிரம்ம துர்க்கை கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மிக மிக பிரசித்தி பெற்றது. அதாவது நிறைய பேர் அந்த கருத்து கோயிலுக்கு போகாம கூட இருக்கலாம், போனவங்க எல்லாம் வெற்றி பெற்றவங்களே சொல்லணும். ஒரு சிலர் ஜாதக ரீதியாக அனுப்பியிருக்கேன், ஒரு சிலர் தனித்த முறையில் போயிட்டு வந்திருக்காங்க.
நான் ஜாதக ரீதியாக கோயிலுக்கு தான் நிறைய பேர்த்த இங்கே அனுப்பியிருக்கேன். வாழ்க்கையை மாற்றிருக்கேன்னு சொல்லலாம். ஒன் அதாவது ரொம்ப பள்ளத்தாக்கில் விழுந்து அடுத்த வேலை என்னன்னே தெரியாம ஒரு சிலர்லாம் அடுத்த வேலை அவர் சொல்றாரு, சொந்த பைக்கில் போனால் பெட்ரோல் போடணும்னு சொல்லிட்டு நண்பரை கூப்பிட்டுட்டு போறேன்னு சொன்னாங்க. அவ்வளோ பெரிய ரியல் எஸ்டேட் சார் சார் அந்த அளவுக்கு என் நிலைமை ஆயிடுச்சுன்னார். அவரை இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தலைகீழாக மாறிடுச்சு. இந்த கடைசி இந்த ரெண்டு வருஷத்துல இந்த கோயில் உங்களுக்கு ஒரு பிடிப்பு, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, உங்களை ஒரு மீட்டு கொடுக்கும். ஆனால் நம்பிக்கையோட இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். இந்த கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் போகணும். அதுதான் இங்கே முக்கியமானது. நேராக இந்த கோயிலுக்கு போங்க. இந்த டூருக்கு போகிற மாதிரி கோயிலுக்கு இந்த அந்த தெய்வத்தை கருதாதீங்க. நேராக போங்க. பழனி பழனி அருகில் நாலு கிலோமீட்டர் பக்கத்துல இருக்கு இந்த கோயில் ஸ்தலத்துக்கு போங்க. வேண்டுதல் முடிச்சு நேராக வீட்டுக்கு வந்துருங்க. இது போதும் சார். அவ்வளோ தூரத்துலேருந்து வரோம், அது வேற ஒன்றும் வழி இல்லை. அந்த அந்த அம்பாளை பார்த்தீங்கன்னா அந்த அம்பாளோட அருளோட வீட்டுக்கு போய் வாங்க, உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சு. சரிங்களா? இந்த கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணி பாருங்க. தனி இது மட்டும் இல்லாமல் யாராவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி, வாஸ்து இந்த மாதிரி பார்க்கணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையில் பார்த்துட்டு இருக்கு. என்னோட யூடியூப்ல இருக்க பல வீடியோஸ்கள் பாருங்கள். அப்போ தான் நம்ம நிறைய வீடியோஸ், நிறைய பயனுள்ள தகவல் கொடுத்துருக்கோம், நிறைய பயன்படும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.